பூட்டுப்பா, பூட்டுறா, வச்சு பூட்டுறா, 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 ஓடுறா, பூட்டுறா, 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 லே பூட்டுறா. என்னங்கடா டேய், இந்த சைடுல இருக்க பைக் எடுத்து போட. நீயா வேணாம் புண்டை. தூக்கி விடா வண்டியை, தூக்கி விடா, பூட்டுறா. நடந்து கொண்டிருக்கும் நான்கு பல் கண்டுகளில் தற்சமயம் வாலிப்பாறை சிமலேசன் நினைவாக கம்பம் தென்னவன், இரண்டாவதாக KK பட்டி, மூன்றாவதாக PS Murugan Shakuntala நினைவாக வனராஜா சிவனேசன் ஆர்மி, நான்காவதாக கேச்சிப்பட்டி எக்கித்துறை, ஐந்தாவதாக அன்னைப்பட்டி கிரண், ஆறாவதாக சிறப்பாறை விருமாண்டி தேவர் நினைவாக கிஷோர். மார்க்கெங்கோட்டை ஜெகதீசனா எக்கி துறையா? சேர்த்து சேர்த்து ஓட்டுடா. யோ யோ கூட போசாமி. கேஜிப்பட்டி எக்கி துறையா அணைப்பட்டியா? சிறப்பாறை கிஷோரா மார்க்கெங்கோட்டை ஜெகதீசா கம்பம் வீரமணியா? போட்டேன். ஓரமா வாங்கடா, என்னங்கடா? இல்லை நீ போட உண்ட கூதி. லே லே டேய் வர்றா, அதுக்கு வழி விடுறா, ஒதுங்கிங்கடா, வாங்கடா. டேய் வாங்க சார் வாங்க. ஓடி இந்த கணக்குள்ள கொடுத்து விட்றாங்க. போனோன்னு உனக்கு இளஞ்சிட்டு எல்லைக்கு வரலாம். தள்ளி ஓட்டு ஐயா போட்டு. முதலாவதாக PS Murugan இணைந்து சகுந்த நினைவாக வனராஜா ஓட்டி செல்கின்ற சாரதி அன்பு. இரண்டாவதாக கம்பம் தென்னவன் ஓட்டி செல்கி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் தென்னவன். மூன்றாவதாக கேஜிப்பட்டி எக்கித்துறை ஓட்டி வருகின்ற சாரதி கேஜிப்பட்டியை சேர்ந்த லட்சுமணன். நான்காவதாக கருக்கோடை மலையன். போங்கடா, என்னங்கடா செய்றீங்க? நடந்து கொண்டிருக்கும் இந்த நான்கு பல் கன்றுகளில் தற்சமய கொடியை நோக்கி முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை செய்திலே பைக் வாடா, பின்னாடி கள்ள குண்டை எரிய போறவங்களா. ஏய் பைக் வாடா சுன்யா. இரண்டாவதாக கம்பம் தென்னவன், வாலிப்பாறை சிமனேசன் நினைவாக கம்பம் தென்னவன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் தென்னவன். மூன்றாவதுக்கு கேஜி பட்டிக்கு பெருமை சேர்த்திட கேஜி பட்டி எக்கித்துறை ஓட்டி வருகின்ற சாரதி கே பட்டி லட்சுமணன். நான்காவதாக அன்னைப்பட்டி சிவபாலன் இணைந்து கருவலம்பட்டி செந்தில்குமார் நினைவாக மலைச்சாமி பால்பண்ணை. ஆறாவதாக கம்பம் வீரமணி. ஆறாவதாக சிறப்பாறை விருமாண்டி நினைவாக கிஷோர். ஏழாவதாக கம்பம் வீரமணி. எட்டாவதாக மார்கேங்கோட்டை ஜெகதீஷ். திருப்பி விட வந்தானா? லேய் இப்படியா போகாட்டி மாடு வாங்க போறீங்களாடா நீங்க? எது கடுமையான போராட்டத்துக்கு முன்பு கம்பம் தென்னவனா, மார்க்கங்கோட்டை ஜெகதீஷா, கேச்சிப்பட்டி எக்கி துறையா.
அம்மா அம்மா கொஞ்சம் ஓரமா அம்மா வரும்போது திருப்பு கொள்றதுக்கு எப்படி கொண்டு போய் வச்சுக்காம பாரு.
ஏடா இறக்கத்துல வைப்பாங்க வந்து அங்கே வைக்கிறது அங்கே
ஓய் போட்டேன் போட்டேன். எது வண்டியை கலத்தி விட்டு ஒதுக்கிக்கப்பா ஒதுக்கிக்கப்பா. டேய் ஒதுக்கிக்கா. முதலில் கொட்டி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்டம் கூட்டலூர் PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா இணைந்து சுருளிப்பட்டி சிவனேசன் ஆர்மி அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு KMP Ramesh. கடுமையான போராட்டம். ம் ம்
சின்ன பையில ஒரு அறிவுலாம் போடா.
கடுமையான போராட்டத்தின் பின்பு மார்க்கேயங்கோட்டை ஜெகதீஷ் ரஞ்சித் பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி மார்க்கேயங்கோட்டையை சேர்ந்த செவன் கூடலூர் கருப்பு. மூன்றாவதாக கம்பம் தென்னவன். ஏய் நிப்பாடுறான். ஏய் ஏய் ஓட்டி வருகின்ற சாரதி வாலிப்பாறை சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவன். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் தென்னவன். ஸ்லோ. நான்காவதாக கேஜி பட்டிக்கு பெருமை சேர்த்திட கேஜி பட்டி எக்கித்துறை ஓட்டி வருகின்ற சாரதி KK பட்டியை சேர்ந்த லட்சுமணன். ஏய் ஏய் ஓரமா போடா. நடந்து கொண்டிருக்கும் இந்த நான்கு பல் பயிற்சி பந்தயத்தில் நாகம்மா கம்பம் நாகம்மாள் கோவில் உற்சக திருவிழாவை முன்னிட்டு மாபெரும். டேய் இங்கிட்டு வாடா, மாடு வந்துருச்சு, அங்கிட்டு வாங்கடா. கடுமையான போராட்டம் பையா போட்டேன். டேய் டேய் சைடில் வாப்பா. கம்பம் தென்னவனா, கேஜிப்பட்டி எக்கித்துறையா, சாரதி தென்னவனா.
இரண்டாவதாக லட்சுமணன். கடுமையான ஓட்டு, இனிமையான காலை பொழுதுல அருமையான மறிக்காம வெரசு ஓட்டு. டே ஒதுக்கிறா, ஏறா ஏறா, டே மறிக்காத. கே கே பெட்டி லட்சுமணனா கம்பம் தென்னவனா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்டம் கூடலூர் PS Murugan Shakuntala நினைவாக வனராஜா இணைந்து சுருளிப்பட்டி சிவனேசன் ஆர்மி ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு KMT Ramesh. இரண்டாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் இரண்டாவதாக கம்பம் தென்னவன், வாலிப்பாறை சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் தென்னவன். மூன்றாவதாக கேஜி பட்டிக்கு பெருமை சேர்த்திட கேஜி பட்டி எக்கித்துறை ஓட்டி வருகின்ற சாரதி KK பட்டி சேர்ந்த லட்சுமணன். 8 வண்டியில் மொத மாடு தனியாக. என்ன சொல்றா இருக்குல்ல, சொல்ல சொல்றதுல கடுமையான போராட்டம். முதலில் குட்டி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட கூடலூர் PS Murugan Shakuntala நினைவாக வனராஜா இணைந்து சுருளைப்பட்டி சிவனேசன் ஆர்மி ஆர்மி ஆர்மி. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு ரமேஷ். இந்த பந்தயங்கள் பயிற்சி பந்தயம் சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பவர்கள் கம்பம் நாகம்மாள் கோவில் உற்சக திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் இந்த 4 பில் செட்டு கண்டுகள் பந்தயத்தை சீர சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயம் 8 வண்டியில் முதா மாடு தனியாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா PS Murugan இணைந்து சுருளிப்பட்டி சிவனேசன் ஆர்மி ஆர்மி. இரண்டாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் கம்பம் தென்னவனா கேஜிப்பட்டி எக்கி துறையா, எக்கி துறையா கம்பம் தென்னவனா கடுமையான போராட்டம். மொத மாடு தனி, இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். நான்காவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் நான்காவதாக மார்கங்கோட்டை ஜெகதீசா, கம்பம் வீரமணியா, சிறப்பாறை விருமானி நினைவாக கிஷோரா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக PS Murugan Soundara நினைவாக வனராஜா. அப்படியே போ. கம்பம் தென்னவனா, லே டேய் கம்பம் தென்னவனா கேஜிப்பட்டி எக்கி துறையா, கம்பம் வாலிப்பாறை சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவனா கேஜிப்பட்டி டேய் பைக்கே கேஜிப்பட்டி எக்கி துறையா. நடந்து கொண்டு இருக்கும் இந்த 4 பல் கண்டுகளில் முதல் மாடு எல்கையை முடித்த நிலையில் இரண்டாவதாக கம்பம் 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 மாநகருக்கு பெருமை சேர்த்திட கம்பம் தென்னவன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் தென்னவன். இரண்டாவதாக கேஜிப்பட்டி எக்கித்துறை. கடுமையான போராட்ட பின்பு நான்காவதாக மார்க்கேயங்கோட்டை ஜெகதீஷ். சரி, அதில் போய் பத்தி விடுறா போடா. ஐந்தாவதாக சிறப்பாறை விருமாண்டி நினைவாக கிஷோர்.
ஆமாம், கரெக்டு தான். நான்கு பல் கண்டுகளில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு கம்பம் கூடலூர் PS Murugan நினைவாக சகுந்தலா நினைவாக வனராஜா இணைந்து சுள்ளிப்பட்டி சிவனேசன் ஆர்மி அவருடைய மாட்டிற்கு வெற்றி கோப்பையினை வழங்குபவர்கள் கம்பம் மங்காளீஸ்வரி துணை பெரிய கருப்பத்தேவர் நினைவாக சவுந்தரபாண்டியன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் போதுமாயத்தேவர் மகன் பெரியமுத்து அவர்கள் சார்பாகவும் மற்றும் வாலிப்பாறை சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவன் நண்பர்கள் சார்பாக இந்த வெற்றி கோப்பையினையும் பரிசு தொகையினையும் வழங்குகின்றார்கள். நான்கு பல் கண்டுகளில் இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற மாடு வாலிப்பாறை சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவன் அவருடைய மாட்டிற்கு வெற்றி கோப்பனையும் பரிசு தொகையினையும் வழங்குபவர்கள் கம்பம் மங்காளீஸ்வரி துணை பெரிய கருப்பத்தேவர் நினைவாக சவுந்தரபாண்டியன் மற்றும் போதுமாயத்தேவர் மகன் பெரிய முத்து மற்றும் வாலிப்பாறை சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவன் குரூப்ஸ் சார்பாக இந்த வெற்றி கோப்பையினையும் பரிசு தொகையினையும் வழங்குகின்றார்கள். நடைபெற்ற நான்கு பல் கண்டுகளில் மூன்றாம் பரிசினை தட்டி சென்ற மாடு கேஜிப்பட்டி எக்கித்துறை அவருடைய மாட்டிற்கு நான்காம் பரிசுக்கான வெற்றி கோப்பையினையும் மற்றும் மூன்றாம் பரிசுக்கான வெற்றி கோப்பையினையும் பரிசு தொகையினையும் வழங்குபவர்கள் அங்காள சிவரி துணை பெரிய கருப்பத்தேவர் நினைவாக சவுந்தரபாண்டியன் மற்றும் போதுமாயத்தேவர் நினைவாக மகன் பெரியமுத்து அவர்கள் சார்பாக இந்த பரிசினை வழங்குகின்றார்கள். நடைபெற்ற நான்கு பல் கண்டுகளில் நான்காம் பரிசினை தட்டி சென்ற மாடு மார்க்கங்கோட்டை ஜெகதீஷ் கூடலூர் ரஞ்சித் பிரதர்ஸ் நண்பர்களுக்கு வெற்றி கோப்பையினை சிறப்பு பரிசாக வழங்குபவர்கள் கம்பம் அங்காளேஸ்வரி துணை பெரிய கருப்பத்தேவர் நினைவாக சவுந்தரபாண்டியன் மற்றும் போதுமாயத்தேவர் மகன் பெரிய முத்து இணைந்து வாலிப்பாறை சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவன் குரூப் சார்பாக இந்த வெற்றி கோப்பினை வழங்குகின்றார்கள். நடைபெற்ற நான்கு பல் கண்டிகளில் ஐந்தாம் பரிசினை தட்டி சென்ற மாடு அணைப்பட்டி சிவபாலன் இணைந்து கருவலம்பட்டி செந்தில்குமார் நினைவாக மலச்சாமி அவர்களுக்கு வாலிப்பாறை சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவன் குரூப்ஸ் சார்பாக துண்டு மாலையினை சிறப்பு பரிசாக வழங்குகின்றார்கள்.